அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்க்கையில் அதிகமாக நம்ம நேசிக்கக்கூடிய ஒன்று நம்மளுடைய நட்சத்திரம். நேசிக்கக்கூடிய ஒன்று நம்மளுடைய நட்சத்திரம் தான். ஆனால் லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய பிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிற அந்த லக்கண புள்ளியை பற்றி கொஞ்சம் சிந்தனை பண்ணணும். ராசி என்பது உடல், உடலை விட உயிர் ரொம்ப முக்கியம். உடலை விட உயிர் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ அந்த உயிர் சார்ந்த ஒரு விஷயத்தில் நாம் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்குது. 27 நட்சத்திரமும் எந்த நேரத்திலும் ஒரு கிரகத்தோடைய தாக்கம், அந்த கிரகத்தோடைய தாக்கம் எந்த நேரத்திலும் வரும். அதுதான் விதி. மதி என்பது என்ன சொன்னால் உடல் சார்ந்த மனம் சார்ந்த இந்த விஷயத்தோடு முடிஞ்சிடும். அப்போ ஊழ்வினை என்பது நம்ம பிறப்பின் கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த லக்கண புள்ளியில் இருக்கு. அப்போ இப்போ ஒரு 27 நட்சத்திரத்திற்கும் அந்த ஒவ்வொருத்தருக்கு என்ன கிரகத்திடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், அந்த கிரகம் எந்த நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது கட்டம், அதன் மூலமாக தான் அந்த ஊழ்வினை நம்மளை தாக்கும். அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் எங்கேயாவது வச்சு உங்களை வினையை இழுத்து விட்டுட்டு போயிடுவார். அப்போ அசுபதி அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன் எப்பயுமே என்ன செய்வார், பிரச்சனை இழுத்து விட்டுட்டு போயிடுவார். அவர்கள் சுக்கிரன் சார்ந்த விஷயம், சுக்கிரன் சார்ந்த விஷயம் என்னது? பணம், இல்லற வாழ்க்கை, மனைவி, இதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதுக்கடுத்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சனி என்று சொல்லக்கூடிய பிறந்தவர்கள் அல்ல, பரணி நட்சத்திரத்தில் லக்கணப்புள்ளி இருந்தால், அசுவதி நட்சத்திரத்தில் லக்கணப்புள்ளி இருந்தால், அப்போ பரணி நட்சத்திரத்தில் லக்கணப்புள்ளி இருந்தால் வந்து சனி என்று சொல்லக்கூடிய ஆயுள் விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் வேலைக்காரர்கள் விஷயத்திலும் ஊனம் சார்ந்த விஷயத்திலும் கவனம். அப்போ பரணியில் லக்கணப்புள்ளி இருந்தால் சனியிடம் கவனம். கார்த்திகையில் லக்கணப்புள்ளி இருந்தால் ராகுவிடம் கவனமாக இருக்கணும். கார்த்திகையில், ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருவர் ஒன்று சொன்னால் கார்த்திகை நட்சத்திரம், ராகு என்று சொன்னால் ஒரு விதத்தில் வந்து நோய், ஒரு விதத்தில் ஒரு வைரஸ். அப்போ அந்த வைரஸ்ஸு உடல் ரீதியாக வந்து கொஞ்சம் பக்குவம் இல்லாமல் தண்ணி அடித்து செஞ்சு நேரத்துக்கு நேரம் சாப்பிடாமல் இருந்து ஜாண்டிஸ் வந்துருச்சு, டெத்து. அப்போ ரோகிணியில் லக்கணப்புள்ளி விழுந்து விட்டது என்று சொன்னால் சூரியனிடம் கவனமாக இருக்கணும். தகப்பனாக இருந்தாலும் தந்தை வழி உறவுகள், தான் பார்க்கின்ற தொழில், பூர்வீகம், குழந்தை, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இப்போ சூரியனிடம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் தாயிடம் கவனமாக இருக்கணும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் யார் பிறந்துட்டாலும் தாயிடம் கவனமாக இருங்க. இல்லைன்னா வந்து அந்த கர்மா வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை பங்கப்படுத்தி விடும், நீங்கள் ஒன்றும் ஜெயிக்க முடியாது. அப்போ கவனமாக இருக்கணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கணவன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய உடன்பிறப்பு, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய பூமி கவனம், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மனை, இது விதத்தில் ஒரு கண் வச்சுட்டே இருக்கணும். எப்படி இருந்தாலும் என்ன சொன்னாலும் நம்மளை வந்து என்ன சொன்னோன்னா கண்ணீர் வடிக்க வைக்கும் இந்த கிரகங்கள்லாம். அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் வந்து என்ன சொன்னோன்னா சூரியனிடம் கவனமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க சூரிய பகவானிடம் கவனமாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அரசு உத்தியோகம் பார்த்திங்கன்னா லஞ்சம் வாங்கிக்கிறாதீங்க, உங்களை ஒரு நாளைக்கு விஜிலன்ஸை வச்சு மாட்டிடுவாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப பெர்ஃபெக்டாக கொஞ்சம் வந்து முன்ன பின்ன பார்த்துக்கிடணும். குலதெய்வத்தில் போய் சண்டை போட்டுறக்கூடாது. சூரியன் என்று சொன்னால் குலதெய்வம். குலதெய்வத்தில் வந்து அங்கே வந்து ஒரு இரிட்டேஷன் கொடுப்பாங்க. கண்டுக்கிடாமல் பேசாமல் நான் கும்பிடு வந்து சாமியைத்தான் உங்களோட சண்டை விட வரலன்ட்டு அப்படின்னு எழுதிக்கிட்டு வந்துடும். பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பூச நட்சத்திரத்தில் போய் இப்போ யார் பிறந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து சந்திர பகவானிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதை அங்கே போய் மாட்டி விட்டுருவோம். சந்திரன் என்று சொன்னால் தாய், தாய் சார்ந்த விஷயம், உறவு சார்ந்த விஷயம், மனை சார்ந்த விஷயம். சந்திரனுக்கும் மனைக்கும் சம்மந்தம் உண்டு. அங்கே போய் மாட்டி விட்டுருவோம். அதில் கவனமாக இருக்கணும். ஆயிலை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க செவ்வாயிடம் கவனமாக இருக்கணும். ஆயிலை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க செவ்வாய் பகவானிடம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் என்ன என்று சொன்னால் என்ன சொன்னான்னா உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகளிடம் கவனமாக இருக்கணும். பூமி வாங்கிறதுல கவனமாக இருக்கணும். எப்பயுமே உடலில் நோய்வாய்ப்பட்டால் உடனே வந்து ஆஸ்பத்திரியில் போய் சரி பண்ணிடணும். செவ்வாய் என்று சொன்னால் வந்து ஆஸ்பத்திரி, நோய், இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தால், மக நட்சத்திரத்தில் லக்கண புள்ளிகள் இருந்தால், லக்கண புள்ளி தான் இது ஃபுல்லாமே, கொஞ்சம் மாற்றி வந்து வாய் தவறி வந்துச்சுன்னா யாரும் அப்படி தவறாக எடுத்துக்கிறாங்க. இப்போ மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் புதரிடம் கவனமாக இருக்கும். தாய் மாமன்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்யாணம் பண்ணி போகிற வீட்டில் மாமாங்கிற உறவுகிட்ட ரொம்ப கவனமாக இருக்கும். அவங்க மாட்டி விட்டுருவாங்க. மாட்டி விட்டுருவாங்கன்னா என்ன வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன நடக்கும்? கல்யாணம் பண்ணி போகிற அடுத்த குழந்தைய வருத்தி இருப்பான். இவர் மாமனார் வந்து என்ன சொன்னால் ஏதாவது விதத்தில் மட்டையப்பட்டாருன்னு நினச்சி இவர் தான் அதிலிருந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ரெண்டாவது, மக நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருந்தால் என்ன சொன்னால் புதன் என்று சொல்லக்கூடிய ரெக்கார்டு விஷயத்தில் கவனமாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் விஷயங்களுக்கு போகக்கூடாது. ஏன்னா அங்கே ஏமாத்துறதுக்கு ரெடியாக ஒருத்தர் இருப்பான். அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தால், பூர நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளி இருந்தால் குருவிடம் கவனமாக இருக்கணும், குழந்தைகளிடம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அவங்கள அவமானப்படுத்தி விட்டுருவாங்க. அவங்களால் நமக்கு வந்து என்ன கண்டிப்பாக ஒரு சாபம் வரும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் வந்து உத்தர நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருந்தால் சுக்கிரன் கண்டிப்பாக, சுக்கிரனால் ஒரு பாதிப்பு வந்து கண்டிப்பாக உண்டு. பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் லக்கண புள்ளி இருந்தாலும் வந்து சனி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் மைண்டுட்டாக செக் பண்ணி பாருங்கள். அந்த கிரகம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அதில் வாங்கியிருப்பீங்க, ஆனால் தெரியாது. சித்திர நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்தாலும் ராகு பகவான்கிட்ட வந்து ஒரு உதவாங்கணுங்கிற விதி கண்டிப்பாக உண்டு. அப்போ ராகுவிடம் கவனமாக இருக்கணும். ராகு எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் லக்கண புள்ளி இருந்தாலும் வந்து என்ன சூரியனிடம் கவனமாக இருக்கணும். சூரியன் எந்த கடத்தில் உட்காந்துருக்கோ அந்த கடத்தில் ஏதாவது ஒரு இரிட்டேஷன் கண்டிப்பாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருந்தால் சந்திரனிடம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சந்திரன் வந்து மாட்டி விட்டுட்டு போயிடும். தாய் மாட்டிடுவா, ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டி விட்டுட்டு போயிடுவாப்புல.
அப்போ மாட்டி விட்டுட்டு போகும்போது என்ன சொன்னான்னா, அது சங்கடமான அதே சமயத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து அனுசத்தில் லக்கண புள்ளி இருந்தால் செவ்வாயிடம் கவனமாக இருக்கும். அனுசத்தில் லக்கண புள்ளி இருந்தால் செவ்வாயிடம் கவனமாக இருக்கும். உடன்பிறப்புகளிடம் கவனமாக இருக்கணும். ஒரு போலீஸ்காரங்க விஷயம், செவ்வாய் சார்ந்த என்ன காரத்துவத்திலையும் கொஞ்சம் கவனமாக காலடி எடுத்து வைப்பது நலம். கேட்டை நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருந்தால் புதனிடமே கவனமாக இருக்கணும். புதனிடமே கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அப்போ ஏமாற்றப்படுவீர்கள். புதன் என்று சொன்னால் ஏமாற்று, அந்த சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் உடைய லக்கண புள்ளி இருந்தால் அவர் குருவால் பாதிக்கப்படுவார். குருவால் பாதிக்கப்படுவார். அவன் குருவிட்ட போய் இவனுக்கு மடங்கிறதுக்கு உண்டான சக்தி வராது. அவன் என்ன செஞ்சிருவான்னா, ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா, இவனுக்கு லூப் லைன் வந்து என்ன சொன்னால், இந்த குரு என்று சொல்லக்கூடிய கர்மா வந்து இவரை பாதிக்கும், மாட்டிடுவான். அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சுக்கிரனிடம் கவனமாக இருக்கும். அந்த சுக்கிரன் தான் இவரை வந்து பால்படுத்த போகிறது. அப்போ இவர் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பணம், மனைவி, சுக்கிரன் என்று சொன்னால் சிறுபணம், மனைவி, சிற்றின்பம் சார்ந்த விஷயங்களில் வாகனம் ஓட்டுவதில் கவனமாக இருக்கணும். எல்லா விதத்துலையும் கவனமாக இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருந்தால் சனியிடம் கவனமாக இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் வந்து சனி இருந்தது என்று சொன்னால், சனி என்று சொல்ல நம்முடைய வேலையிலே கவனமாக இருக்கணும். அந்த அந்த வேலைக்கு மூலமாக ஒரு கர்மா நம்மளை வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் தெளிவாக அறுதிட்டு குறித்து வைத்துக் கொள்ளலாம். திருவோண நட்சத்திரத்தில் லக்கண புள்ளிகள் இருந்தால் ராகு பகவானால் கண்டிப்பாக வந்து ஒரு பேரிடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கவனமாக இருக்கணும். அவிட்டத்தில் லக்கண புள்ளி இருந்தால் சூரியனிடம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்குதோ அது பாதிக்கும். அது ஏதோ ஒரு கர்மாவை நமக்கு கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். சதயத்தில் லக்கண புள்ளி இருந்தால் சந்திரனால் பாதிக்கப்படுவீர்கள், உறுதியாக பாதிக்கப்படுவீர்கள். அதில் கவனமாக இருக்கணும். பூரட்டாதியில் வந்து நீங்கள் யார் பிறந்திருந்தாலும் உடன் பிறப்புகளால் பாதிக்கப்படுவீர்கள். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய காரகத்துவம் உங்களை எந்த விதத்திலும் ஏதாவது ஒரு உருவத்தில் மாட்டிவிடப் போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து வாழ்நாளில் நமக்கு வைக்கப்படக்கூடிய கரும்புள்ளி. வாழ்நாளில் நமக்கு வைக்கக்கூடிய வந்து என்ன சொன்னால் கரும்புள்ளி. அந்த கரும்புள்ளி காலம் இருக்கிற வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா அழியாத ஒரு புள்ளியாக மச்சம் மாதிரி, கருப்பு மச்சம் மாதிரி. அது அதிர்ஷ்டமான இடத்துல இருந்துட்டால் பரவாயில்ல, துரதிர்ஷ்டமான இடத்துல இருந்தால் பிரச்சனை வந்துடும் இல்லையா? அதனால் வந்து அதில் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளிகளோ லக்கண புள்ளி இருந்தால் புதனிடம் கவனமாக இருக்கும். அந்த புதன் என்ன செய்வான்னா வந்து உனக்கு கல்வி இருந்தும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த பிரயோஜனமும் இருக்காது. மாமன் உறவு முறை என்னைக்கு இருந்தாலும் அது வந்து நமக்கு இனிக்காது. புதன்னா மாமன், இனிக்காது. ரேவதி நட்சத்திரத்தில் யாருடைய லக்கண புள்ளி இருந்தாலும் அவர்களுக்கு குருவால் பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. இத்தனை வந்து என்ன சொல்கிறான்னா இது ஒரு அனலைஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை நல்லா நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுடைய லக்கண புள்ளி எங்கே இருக்குது. இப்போ எந்தெந்த லக்கணம் அசுவதியிலிருந்து ரேவதி வரைக்கும் வந்தாலும் சரி 27 நட்சத்திரங்களுக்கு லக்கண புள்ளி இந்த நாலு பாதத்தில் வந்தாலும் சொன்னான்னா அது ஆணுன்னா 1 3 பாதம், பெண்ணுன்னா 2 4 பாதம், இப்படி தான் ஜோதிடத்தில் எடுக்க சொல்லியிருக்கிறான். அப்போ நம்மளுடைய இந்த புள்ளிகள் லக்கண புள்ளிகள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்குண்டான கிரகம் இந்த நல்லா குறித்து வச்சுக்கணும். இது எனக்கு இருந்தாலும் ஒரு நாள், எனக்கு இருந்தாலும் ஒரு நாள் வந்து உங்களுக்கு இது வந்து ஆபத்தானது, ஆனால் வெளியே தெரியாது. ஆபத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்றைக்குமே இனிப்பை காட்டிக்கொண்டே இருக்கும். மொத்தமாக ஒரு நாளைக்கு என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையை வந்து கொலாப்ஸ் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா மைனஸ் ஆக்கி விட்டுரும். அப்போ இதில் கவனம் இவ்வளோதான், கவனமாக இருக்கணும். அந்த அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நமக்கு ஏதோ ஒரு துன்பம் வரப்போகிறது, துன்பம் வரப்போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் என்ன செய்யணும்னா கவனமாக இருந்து அந்த கிரகத்திற்குண்டான உணவுகளை வந்து நம்ம வந்து தானம் பண்ணுவது நல்லது. அப்போ தானம் பண்ண பண்ண என்ன செய்யும்னா வந்து அந்த தானம் பண்ணப்படி சந்திரன் அப்படின்னா சாதம் வாங்கி கொடுக்கறது, சாதம். சூரியன்னா கோதுமை தானம் பண்ணுறது, சந்திரன்னா சாதம் வாங்கி கொடுப்பது, பால் பொருட்கள் வாங்கி கொடுப்பது. செவ்வாய் என்று சொன்னால் செவ்வாழைப்பழம் வாங்கி கொடுப்பது. புதன் என்று சொன்னால் வந்து பச்சை பயிர் வாங்கி கொடுப்பது, அவிச்ச பயிர் கூட வாங்கி கொடுக்கலாம். பச்சை பயிர் முளைக்கட்டி இதை வந்து தானம் பண்ணலாம். குரு என்று சொன்னால் கொண்டக்கடலை வந்து அவிச்சும் தானம் பண்ணலாம். சுக்கிரன் என்று சொன்னால் வெள்ளை மொச்சையை அவிச்சு தானம் பண்ணலாம். ராகு என்று சொன்னால் உளுந்த வடையை தானம் பண்ணலாம். ராகு என்று சொன்னால் உளுந்த வடையை தானம் பண்ணலாம். சனி என்று சொன்னால் எள்ளுருண்டை தானம் பண்ணலாம். கருப்பு எள்ளு தானம் பண்ணலாம். இது வந்து முக்கியமான ஒரு ரகசியம்.
இது காலத்திற்கும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் இதை தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்தும் சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்தும் நாம் கண்டிப்பாக தப்பித்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்பதற்காக இந்த பதிவு கொடுக்கப்பட்டுள்ளது. சில நேரங்களில் வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் படித்த மாதிரியே தெரியும், ஆனால் கருத்துக்கள் வெவ்வேறாக இருக்கும். படித்த மாதிரி தான் தெரியும். ஒரு வீடியோ போடும்போது வந்து லக்கண புள்ளிக்கு எது பாதிக்கும் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கோம். அது படித்த மாதிரியே தெரியும். ஆனால் திரும்பவும் ஒரு தடவை படித்து பாருங்கள். கருத்துக்கள் வந்து கல்வி என்பது 1க்கு 2 தடவை படிக்கிறது. அதை படித்தாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னான்னா புரியும். நீங்கள் வந்து அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தப்பிச்சிருவீங்க. ஏன்னா நம்மளுடைய உயிர் என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த உயிருக்குண்டான அந்த கிரகம் இருக்கு இல்லையா, அந்த அந்த கிரகம் இருக்கு இல்லையா, இப்போ நான் சொன்ன கிரகம் இருக்கு. ஒருத்தர் விசாக நட்சத்திரத்திலேருந்து லக்கண புள்ளி இருந்தால் சந்திரனால் பாதிக்கப்படுவார். அந்த சந்திரன் எந்த இடத்துல இருக்குதோ அது எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு சிவப்பு விளக்கு எரிஞ்ச மாதிரி எரிஞ்சிட்டே இருக்கும். அது சிவப்பு விளக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறத வந்து நம்ம என்ன எப்படியே அணைஞ்சு அணைஞ்சு எரியும். இந்த ஆம்புலன்ஸ் போகும்போது வி வி வின்னு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம அதில் கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, என்ன தானம் பண்ணணும்னா அந்த உணவுகளை தானம் பண்ணி வர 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 தாக்கங்கள் குறைஞ்சிடும். இதே மாதிரி சூரியனுக்கு உண்டான நீங்கள் எப்பயுமே நவதானியங்களை தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு, நல்லாயிருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.